வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு தரமான அப்டேட்டில் ஒரு தரமான கோச்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஸ்எம்எல்லுங்க. 2010 மாடலு, 2010க்கு 2020 மதுரை ராயல் கோச்சில் வந்து வண்டி பில் பண்ணியிருக்கிறாங்க. வண்டி உண்மையுமே ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. நீங்கள் பார்க்குற வெளியில் அந்த மியூசிக்கல் சிஸ்டம் தகுந்த மாதிரி இந்த பெயிண்டிங் இருக்குது, அதே மாதிரியே உள்ளுக்குள்ளேயுமே இருக்கிறோம். உள்ளே இல்லாத அப்டேட்டே கிடையாதுங்க, எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. லேசர் டாட் அந்த லைட் ஃபுல்லாகவே தெளிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஆடியோ வீடியோ எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டியில் இருக்கும். 20 ராயல் கோச் பாடிக்கு 24 மறுபடியும் ராயல்லே விட்டு ஃபுல் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா ஒர்க்குமே ஆன் ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி மறுபடியும் ரீசெண்டாக வேலை பார்த்துருக்குறாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கேப்ஷன்லையும் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ரெண்டே ஓனரில் இருக்குது, 4 டயருமே ஒரிஜினல்னா நல்ல கண்டிஷன்லேயே இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோவை வடவள்ளியில் தாங்க இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். பாருங்கள், ஆன் ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி வெளியிலையுமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதை விட இன்டீரியருமே தரமாக இருக்குங்க. வாங்க நான் காமிக்கிறேன். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வண்டி எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே கோச் வந்து தள்ளிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், அப்பா உள்ளே எவ்வளோ வாங்கி மாட்டியிருக்காப்புல மனுஷன். எவ்வளோ தூரம் அந்த ஃப்ரண்ட் கேபினை டெக்கர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. நிறையா பொம்மை குட்டி குட்டியாக. எல்லா சீட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஷ் பேக் சீட் வந்துருங்க. ஆடியோ வீடியோ ரெண்டுமே தரமாகவே இருக்கும். 2 sub, smoker, laser, air door, air horn. கிட்டத்தட்ட ஹாரன் மட்டுமே பார்த்தீங்கன்னா 7 ஹாரன் வச்சுருக்காங்க. Whistle horn, burr horn, yellow light horn அப்படின்னு சொல்லிட்டு. வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா 2025 டிசம்பர் வரைக்கும் லைவில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2026 5ஆம் மாதம் வரைக்குமே லைவில் இருக்குங்க. 2 டேக்ஸ் வந்து கட்டியிருக்காங்க, 2 டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா சீட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஷ் பேக் சீட்டு வந்துருங்க. எஸ்கேல போட்டிருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், ஹாரன் செட்டை காமிக்கிறேன். எத்தனை ஹாரன் வச்சுருக்காருன்னு பாருங்கள்.
கிட்டத்தட்ட 7 ஹாரன் மாட்டியிருக்கிறாங்க.
இவ்வளோ ஹாரன் மாட்டியிருக்கிறாங்க. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 23 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 23 அந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வந்தால் கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கால்.